வணக்கம் நண்பர்களே, அடிச்சு பிடிச்சி அட்வென்ச்சர் பார்க் வந்துட்டோம். எனக்குள்ள பார்க்கிங்கில் தான் நம்ம நிற்கிறோம். மேலேயும் ஒரு பார்க்கிங் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள இந்த பார்க்குள்ளே என்ட்ரானோம்னாலே வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்கணும். வண்டி நம்ம கொண்டு போகிற வண்டிக்கு டூ வீலரில் போகிறனால டூ வீலரில் 10 ரூபா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 25 ரூபா. சின்ன பசங்களுக்கு எப்பயும் போல் 15 ரூபா தான். பரவாயில்ல. மேலே வந்து கொஞ்சம் இது இருக்குது. 5 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த ஃப்ளவர் கார்டன் வந்து 100 ருபீஸு. இது வந்து 6 மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். அதனால் ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம அதுக்கு போயிட்டு வந்துட்டு ரெண்டாவது இது பார்க்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம். நம்ம வரும்போது பயங்கரமான மழைனால அட்வென்ச்சர் பார்க்கோட முன்னாடி அந்த இது வச்சுருப்பாங்கள்ல என்ட்ரன்ஸு, அதை நம்மளால் எடுக்க முடியல. வாங்க அப்படியே பையா உள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஃப்ளவர் கார்டன். நம்ம டிக்கெட் எடுக்கிற இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்ரு தான். நல்லா பாருங்கள், ஜம்முன்னு இருக்கா. இந்த ஃப்ளவர் கார்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து 9 மணி வரை இருக்குது. 6 மணிக்கு மேலே ஏதோ வாட்டர் இதெல்லாம் வந்து அப்படி மியூசிக்கெலாம் போடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை இன்றைக்கி என்னான்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து 5 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு வாங்கின்றதுனால நாங்கள் இப்போ வந்து மேலே போகிறோம். பார்க்குக்கு மேலே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. அந்த ஆக்டிவிட்டியை பார்க்கலான்ட்டு போகிறோம். வாங்க நம்ம அப்படியே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே உள்ளே வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து அப்படியே ஒரு பெரிய லேக் மாதிரி ஒன்று இருக்குது. அப்படியே இந்த அணையெல்லாம் போட்டு கட்டி வச்சு வேறு லெவலில் பண்ணிக்கிருக்காங்க. இதில் வந்து உள்ளே வந்து போட்டிங் போய்க்கிருக்காங்க. இதுக்கு வந்து தனி ஃபீஸ் தான். அது வந்து இப்போ போட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்குது. வாங்க அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே போகலாம். இங்கே போட்டிங் போகலாம். அப்புறம் வந்து இந்த அவனுக்குள்ளே பிரிட்ஜ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது சின்ன பசங்க விளாட்றதுக்கான கிட்ஸு ஜோன் நினைக்கிறேன் அது. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம். வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு இங்கே 2 டவர் இருக்குது. அப்புறம் கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது. கிளாஸ் பிரிட்ஜ் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா இடையில பயங்கரமான மழை வந்துச்சு. அந்த மழைக்காக வந்து அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இனிமேல் ஓப்பன் பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வாங்க அதையும் போய் உள்ளே போய் என்னன்னு பார்ப்போம். அட்வென்ச்சர் பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ரெயின் மாதிரி போயிட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து இங்கே வந்து ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய இருக்குது. அப்படியே ஜம்முன்னு ட்ரிப்பு. அதுக்கு எவ்வளோ டிக்கெட்டுன்னு தெரில, போய் நம்ம கேட்கலாம். அந்த வண்டி ட்ரெயின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாகமன் எக்ஸ்பிரஸ். இங்கே பாருங்க, நம்ம இப்போ வரும்போது நல்லா கிளியராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மஞ்சு போட்டு ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே ஆயிட்டாலே வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சு இந்த மாதிரி கிளைமேட்டு சடனாக சேஞ்ச் ஆகி போகுது. இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் பார்க்குற டவரு. இப்போ நம்ம இதில் ஏறி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மஞ்சு மூட்டமாக தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளிங், அந்த நம்ம இது இருக்குல்ல, அந்த இடத்துலேயே சைக்கிளிங் போய்க்கிருக்க இது வந்து இங்கனக்குள்ளதே இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஊஞ்சல் ஆடுறது வந்து வச்சுருக்காங்க. நான் வந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நிறைய கூடுதலாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நமக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஜோனு. இந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம குழந்தைகளோட ஒரு ஃபேமிலியாக வர்றோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒன் டே வந்து இங்கேயே செலவழிக்கலாம். அந்தளவுக்கு பயங்கரமாக கொண்டு வந்திருக்காங்க. ரேட்டுமே ஓரளவு ரீசனபிளாக தான் இருக்குது. என்ட்ரி ஃபீஸும் அந்த டிக்கெட்ஸ் இதெல்லாம் போடுறாங்களா அதெல்லாம் வந்து பார்க்கிங் டிக்கெட்டு எல்லாமே வந்து ரீசனபிளாக இருக்குது. வாங்க நம்ம அடுத்தடுத்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பயங்கர இங்கே பாருங்க, பயங்கர மஞ்சு மூட்டமாக பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மழையாக இருக்கிறதுனால வந்து இப்போ அப்படியே மேகமூட்டமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, ஒரு சின்ன ஏணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதே வந்து கிளாஸ் பிரிட்ஜு. அது நம்மளால் கிளியராக பார்க்க முடியல. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மிஸ்ட்டு போட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கு இப்போ நாங்கள் நார்மலாக பார்த்தா பார்க்க முடியுது, உங்களால் வீடியோவில் பார்க்கும்போது வந்து கிளியராக பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கிளைமேட்லாம் வேறு லெவலில் இருக்குது. வாவ் அப்படின்னு சொல்லலாம். வாவ்னு சொல்கிறத விட வா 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 வாவ் அப்படி சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு கிளைமேட்டில் வேறு லெவலில் இருக்குது, ஜம்முன்னு இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சு இதில் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரில. அப்படியே அவனுக்குள்ளே தூரி ஆடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அப்படியே மேலே ஏற்றி வச்சு பக்குன்னு விடும்போது அப்படி நெஞ்சு அப்படி பதறது வேடிக்கை பார்க்குற நம்மளுக்கே. அப்போ அதில் உட்காந்து போகிறவங்களாம் உண்மையிலே வந்து சீரியஸாகவே சொல்கிறேன், பயங்கரமான ஒரு மன தைரியம் இருக்கணும். அப்போத்தான் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஏறணும். இல்லைன்னா பேசாமல் நம்மள மாதிரி நின்று அப்படி வேடிக்கை பார்த்து பேசாமல் ஓடி போயிடணும். நம்ம இந்த ட்ரெயின் வந்து கீழே போகும்போது பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி வேறு லெவலில் இது ஒரு சூப்பரான ஒரு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீ கீக்குன்னு ஆரின்னு வேறு அடிச்சுக்கிறாப்புல ஜாலியாக வேறு லெவல் ஃபன் பண்ணிட்டு போகிறாப்புல இன்ஜின் டிரைவரு. அட்வென்ச்சர் பார்க்கோட எண்டில் தான் இப்போ நம்ம வந்து நிற்கிறோம். வர்ற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் ஜோன் சொல்லிட்டு சின்ன பார்க் மாதிரி அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைம் வேறு இல்லை நம்மளுக்கு. அது இருந்தாலுமே எவ்வளோ நம்மளால் கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ மிஸ்டாக எப்படி இருக்கும் பாருங்க. பாருங்க அப்படியே பக்கத்தில் இருக்க ஆளு கூட நம்மளுக்கு தெரில, அந்தளவுக்கு பயங்கர மிஸ்டியாக இருக்குது. வேறு லெவல் கிளைமேட்டுக்கு தாங்க உண்மையிலே இங்கே வர்றது வந்து இந்த ஒரு சூப்பரான கிளைமேட் அனுபவித்தான். இப்போ எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த கிளைமேட்டுக்கு அடி வெயில் வாட்டி வதக்கி எடுத்துக்கிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு வெயில் இருக்குது. இந்த மாதிரி கிளைமேட் வந்து அப்படி டோட்டலாக அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே இருக்குது. வாவ். சரி நம்ம வந்து அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ பயங்கர மிஸ்டாக இருக்குது. அடுத்தடுத்து என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் ஜோனு. நம்ம வீடியோவில் முன்னாடி சொன்னேன்ல, அந்த அட்வென்ச்சர் ஜோனு இதுதான். இதில் வந்து நிறைய கேம்ஸ் இருக்குது. இப்போ வந்து அந்த கேம்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க போல. காரணம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மிஸ்டாக இருக்குல்ல, அதனால் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கான கேம்ஸு அது இதுன்ட்டு நிறைய இருக்குது உள்ள. இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வாங்க அப்படியே நம்ம கீழே போகலாம். அடுத்து அந்த கார்டனுக்கு போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வரும்போது வந்து இதனோட என்ட்ரன்ஸை வந்து வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் அந்த பக்கம் இப்போ வந்து நம்ம மேலே வரைக்கும் போயிட்டோன்னா உண்மையை தான் கீழே வர முடியாதான். இப்போ ஒரு காவல்துறை அதிகாரி நம்மகிட்ட சொன்னாப்புல, அதனால வந்து அப்படியே அந்த பக்கம் சுற்றி மறுபடியும் நம்ம இப்போ வந்து அட்வென்ச்சர் பார்க்கு வந்து என்ட்ரன்ஸுக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து போய் இங்கே பக்கத்தில் ஒரு பார்க்கிங் இருக்குது. அந்த பார்க்கிங்கில் போட்டுட்டு அப்படியே அந்த ஃப்ளவர் கார்டனுக்குள்ளே நம்ம போக போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். இந்த அட்வென்ச்சர் பார்க்கில் இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் பாருங்கள். அதாவது அந்த ஃப்ளவர் கார்டன் இருக்குல்ல, அந்த ஃப்ளவர் கார்டனோட ஆக்டிவிட்டிஸ் பாருங்கள். பார்த்தீங்கன்னா flower garden adventure park Vagamon. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது பாருங்கள். ஃபஸ்ட்டு நாள் வந்து பயங்கரமாக இருக்குது. அடுத்து சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து டிக்கெட்டு 100 ரூபா தான். கண்டிப்பாக வந்து இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். உண்மையிலே நல்லா இதாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்மளால் போக முடியுமான்னு தெரில. பயங்கரமான ஒரு மஞ்சு இதெல்லாம் போட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த என்ட்ரன்ஸ்க்கு வர்றது வந்து இது ரெண்டாவது டைமு. ஃபஸ்ட் டைம் வரும்போது மழை பெஞ்சிச்சு. செகண்ட் டைம் மேலே போயிட்டோம். திருப்பி என்ன பண்ணோம்னா மேலே போயிட்டு அப்படியே நம்ம அந்த பக்கம் இருந்து கீழே வரும்போது வந்து காவல்துறை அதிகாரி வந்து இப்போ அது உண்மைப்பா போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம ஃப்ரெண்டு இவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே என்ன பண்ணிட்டோன்னா அப்படியே அந்த ஒன்வே வழியாக அந்த பக்கமே போய் நம்ம மறுபடியும் இந்த லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டோம். அந்த ஃப்ளவர் கார்டனுக்குள்ளே போகலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு இந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து நம்ம உள்ளே 100 ரூபா டிக்கெட் எடுத்து உள்ளே போனாலுமே வந்து அதில் வந்து நமக்கு யூஸ் இல்லை. காரணம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு மஞ்சு பயங்கரமாக இருக்குது. அப்போ வந்து நம்ம என்னென்னா இந்த பார்க்கிங்கில் நம்ம வண்டியை பார்க் பண்ணோன்னா அப்படியே இந்த பக்கமே எடுத்து வெளியில் போய்க்கிறலாம். இதே வந்து இதுக்கு மேலே இந்த இங்கனுக்குள்ளே ஒரு செக் போஸ்ட் மாதிரி இருக்கும். இங்கே டிக்கெட் எடுத்துட்டு மேலேன்னு போயிட்டோன்னா அப்படியே உண்மை தான், அப்படியே அந்த பக்கம் போயிடணும். ரிட்டன் மறுபடியும் இந்த இடத்துக்கு வரணும்னாலும் இப்படி இப்படி சுற்றி தான் வரணும். அதனால் வந்து மக்களே இங்கே வர்றவங்க இந்த மாதிரி காலகட்டத்தில் வர்றீங்கன்னா கொஞ்சம் வெள்ளனா வந்துருங்க. வெள்ளனா வந்து அந்த ஃப்ளவர் கார்டன் இதெல்லாம் ரசிச்சுட்டு போயிடலாம். இன்றைக்கி நம்மளால் பார்க்க முடியல. இன்னைக்கு அடுத்து கண்டிப்பாக வர்றப்போ வந்து ஃபஸ்ட்டு என்னோட ப்ரையாரிட்டி எதுவாக இருக்குன்னா இந்த ஃப்ளவர் கார்டனே வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்ற ப்ரையாரிட்டியில் வருவேன். ஏன்னா மற்ற இடத்துக்குலாம் போயிட்டு இந்த அட்வென்ச்சர் பார்க்கு வந்து இப்போ வர்றது வந்து நான் ரெண்டாவது டைம். ஃபஸ்ட் டைம் வரும்போதெல்லாம் இந்த இதெல்லாம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன்னு நினைக்கிறேன். கொரோனா பீரியட் முடிஞ்ச டயத்தில் வந்தேன். இப்போ வந்து நிறைய அப்டேட்லாம் பண்ணியிருக்காங்க. இது ஒன் வே டூ வேன்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை கடந்து அந்த பக்கம் போயிட்டாலே ஒன் வே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணி கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, நம்ம இன்னொரு வீடியோவில் நல்ல இடத்துல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.